ஓம் அகஜானன பத்மார்க்கம் கஜானன மகர்நிஷம் அநேகதந்தம் பக்தானாம் ஏகதந்தம் உபாஸ்மஹே. ஓம் சுப்பிரமணியமூர்த்தி உமாகோமலாஸ்தாபியம் சம்பாவிதலலாட்டகம் ஹிரண்யகுண்டலம் வந்தே குமாரம் புஷ்கரஸ்ருஜம். ஓம்.
வேலுக்கு என தனி சன்னதி கொண்ட பாலசுப்பிரமணிய கோயில் காஞ்சிபுரம் மாவட்டம் இளையனார் வேலூரில் அமைந்துள்ளது. இளையனார் என்றால் murugan, வேலூர் என்றால் முருகனின் vel விழுந்த இடம் என்பது பொருள். பிரம்மசாஸ்தா கோலத்தில் சுமார் 6 அடி உயரத்தில் murugan காட்சி தருகிறார். பாதி வள்ளியும் பாதி தெய்வானையும் ஒருங்கே அமைந்து கஜவள்ளியாக இங்கே எழுந்தருளி இருக்கிறார்கள். காசிப முனிவர் உலக நலன் கருதி யாகம் செய்ய தொடங்கிய போது மலையன், மாகரன் என்ற அசுரர்கள் அவரை தடுத்தனர். இவர்கள் இருவரும் சிவனிடம் அழியாத வரம் பெற்றவர்கள். காசிப முனிவர் கடம்பநாதர் அம்பிகை நாயகியிடம் அசுரர்கள் தொல்லை பற்றி முறையிட்டார். இருவரும் முருகனிடம் வேலாயுதத்தை கொடுத்தனர். அதைத் தொடர்ந்து 2 அசுரர்களையும் வதம் செய்து முனிவரின் யாகம் தொடர உதவினார் முருகப்பெருமான்.
இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் திருவடிவம் திருச்செந்தூர் முருகப்பெருமானின் திருவடிவமே. இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் இங்கு ஏன் எழுந்தருளினார், என்ன காரணம்? இந்த ஊர் இளையனார்வேலூர். இந்த ஊருக்கு மேற்கு பகுதியில் காவாந்தண்டலம் என்கிற கிராமம் இப்பொழுது இருக்கிறது. அந்த ஊரிலே காசிப முனிவர் உலக நலன் கருதி யாகம் செய்வதற்காக அந்த இடத்தில் தங்கி யாகம் செய்கிறார். அவ்வாறாக யாகம் செய்யும் பொருட்டு மலையன் மாகரன் என்கிற இரண்டு அசுரர்கள் அவரை இடைஞ்சல் செய்கிறார்கள். அவ்வாறாக இடையூறு செய்யும் பொழுது அவர் காசிப முனிவர், உலக நலன் கருதி இந்த யாகம் செய்கிறோம், இதை காப்பாற்ற வேண்டும் என்றால் யாரை அணுகினால் வெற்றிகரமாக நடந்து முடிப்பெறும் என்று யோசித்து சிவபெருமானை அணுகுகிறார். சிவபெருமானை வேண்டியதும் சிவபெருமான் 64 ரூபங்கள் எடுத்தவர். ஒரு ஒரு ரூபத்திற்கும் ஒவ்வொரு காரணம், காரியம், நிமித்தம், அஸ்திரம், பிரயோகம் என்று இருக்கிறது. காரண காரியம் என்பதெல்லாம் நமக்கு நன்றாகவே புரியும். அஸ்திரம் என்றால் என்ன? அஸ்திரங்கள் வில், வேல், அம்பு, கோடரி, கலப்பை இவ்வாறாக இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் அஸ்திரங்கள். அதிலே ஒரு அஸ்திரம்தான் வஜ்ரவேல் ஆயுதம். அந்த வஜ்ரவேலை இறைவன் சிவபெருமான் அஸ்திரப்பிரயோகம் செய்து இந்த பிரதேசத்தில் விழச் செய்கிறார். அவ்வாறாக விழச் செய்து முருகப்பெருமானை கூப்பிட்டு அந்த பிரதேசத்தில் வஜ்ரவேல் இருக்கிறது, அந்த வேலை கையில் எடுத்து வைத்து கொண்டு மலையன் மாகரன் காசிப முனிவரை இடைஞ்சல் செய்வதை தடுத்து அவருடைய யாகத்தை நன்றாக செய்வதற்கு தாங்கள் அங்கே இருந்து வழிகாட்டியாகவும் அந்த யாகம் செவ்வனே நிறைவு பெறுவதற்கு துணை புரிவாயாக என்று அவரை அனுப்புகிறார். அவ்வாறாக அனுப்பி அவர் இங்கு செயல்படும் காலத்தில் மலையன் மாகரன் என்ன செய்கிறார்கள் என்றால், தாங்கள் இதே உருவத்தில் சென்றால் முருகனுக்கு தெரிந்துவிடும், நாம் மாறு வேடத்தில் செல்வோம் என்று வருகிறார்கள். அவ்வாறாக வரும்பொழுது இயல்பாகவே ஞான திருஷ்டி அதிகம் உள்ளவர் முருகப்பெருமான். ஞான திருஷ்டி என்றால் குறிப்பறிதல் படலம். குறிப்பறிவதில் மிகவும் கெட்டிக்காரர் முருகப்பெருமான். அவ்வாறாக அவர் செயல்பட்டு தந்தையை அணுகுகிறார். இவர்கள் இரண்டு பேரும் மாறு வேடத்தில் வருகிறார்கள், யான் என்ன செய்வது என்று. தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்தினால் சண்டை ஏற்படும், போராக போய் முடியும், போர் புரிவாயாக என்று அருள்பாலிக்கிறார். அதன் அடிப்படையிலே இந்த இடத்தில் மலையன் மாகரனோடு முருகப்பெருமான் போரிடுகிறார். எந்த இடத்திலிருந்து எந்த இடம் என்று கேட்டால், இந்த ஊருக்கு மேற்கில் காவாந்தண்டலம், காவாந்தண்டலத்திற்கும் மேற்காக மாகரல், மாகரன்ற அசுரனுடைய ஆதிக்க ஸ்தலம். அந்த மாகரலுக்கு நேர் இணை எதிர்பாகம் வெங்கச்சேரி. வெங்கச்சேரியின் என்ற இடத்திற்கு மேற்கிலே கடம்பர கோவில். அந்த இடத்தில் இருக்கக்கூடிய கடம்பநாத சுவாமி தான் இந்த சரிதத்தில் முருகப்பெருமானுடைய தகப்பனார் ஸ்தானம் போல. அந்த கடம்பர கோவிலுக்கு இடதுகை பக்கம் செய்யார் நதி.
அதேபோல் இந்த இளையனார்வேலூர் கிராமத்திற்கு வலது கையில் செய்யாறு நதி, ஆக செய்யாறு நதி பாய்கிறது. கடம்பர கோவில் பக்கத்தில் உள்ள அந்த செய்யாறு நதி திருமுக்கூடல் வரையில் செல்கிறது. திருமுக்கூடல் என்ற இடம் வேகவதி ஆறு, பாலாறு, செய்யாறு என்று மூன்று நதிகள் ஒன்றாக இணைகிற இடம். அங்கே அந்த திருமுக்கூடலிலிருந்து கடம்பர கோவில் இடைப்பட்ட தூரத்தில்தான் போர் நடைபெறுகிறது. அவ்வாறாக போர் நடைபெறும்போது இந்த இளையனார்வேலூர் நடுபாகம், இங்கே இறைவன் முருகப்பெருமான் போரிட்டு இளைப்பாறிய இடம். ஆதலால் இளையனார் என்ற முன்பகுதியும் இறைவன் சிவபெருமானால் அஸ்திரப்பிரயோகம் செய்து வேல் நின்ற ஊர் வேலூர் என்றும் இணைந்து இளையனார்வேலூர் என்று இந்த ஊருக்கு பெயர் வழக்கு வந்ததற்கு முக்கிய காரணம்.
இந்த கோயிலில் சுவாமிநாத சித்தருக்கு தனி சன்னதி உள்ளது. இவர் திருநெல்வேலி ஆதீன மடாலயத்தில் கட்டளை தம்பிரானாக இருந்தவர். கருங்கல்லாலான வேலுக்கு 2 கால பூஜைகள் சிறப்பாக நடக்கிறது. கோயிலின் குளம் சரவண பொய்கை என அழைக்கப்படுகிறது.
போரிடும் பொழுது இந்திராதிகள் இரண்டு பக்கத்தில் உள்ள இருவருக்கும் அவர்கள் துணை புரிய வேண்டும், பொருட்களை கொடுக்க வேண்டும். அவ்வாறாக அவர்கள் இரண்டு பக்கமும் கொடுக்கும் பட்சத்தில் அவர்களுக்கே தெரியும் யார் வல்லமை, நிதானம், ஒழுங்கானவர்கள் என்பதை புரிந்து கொண்டு அவர்களுக்கு ஒரு முக்கிய குறிப்பாக ஒரு பொருளை தருவார்கள். அதன் அடிப்படையில் தான் இந்த ஆலயத்தில் முருகப்பெருமான் நேரெதிரில் மயில் இருக்காது, யானை தான் இருக்கும். முருகனுடைய சரித்திரத்திலே யானை இந்திரன்கிட்ட இருந்த ஐராவதம் என்கின்ற வெள்ளை யானை விட்டுட்டு போகிறான். இந்த யானைக்கு ஆரம்ப இடம் இளையனார்வேலூர். இந்த யானைக்கு முடிவு இடம் அறுபடை வீட்டில் ஒரு வீடான திருத்தணியில் முடிவு. திருத்தணியில் யானை கிழக்கு நோக்கி நிற்கும், முருகனை பார்த்து நிற்காது. ஆக இந்த ஆலயத்தினுடைய தனி சிறப்பிலே வேலுக்கு தனி சன்னதி வேறு எந்த murugan ஆலயத்திலும் கிடையாது, இங்கு மட்டுமே உள்ளது.
அருணகிரிநாதர் திருப்புகழில் இரு பாடல்களை பெற்ற தலம் இது. அவை இரண்டும் கோயில் கல்வெட்டிலும் பொறிக்கப்பட்டுள்ளது.
இங்கு அசுர சம்ஹாரம் பங்குனி மாதத்தில் கடம்பர கோவில் பிரம்மோற்சவத்தில் 8வது தினம் நடைபெறும். அது நடந்தாலும் நடக்காவிட்டாலும் இந்த ஆலயத்திலே நடக்கக்கூடிய சித்திரை மாத பிரம்மோற்சவத்தில் 8வது தினம் இங்கு நடைபெறும் வருடா வருடம். ஆக இந்த ஆலயத்தினுடைய சிறப்பு முருகப்பெருமானை சத்ரு சம்ஹார நிவாரணியாக நாம் அனைவரும் தியானிக்கிறோம்.
நம்மளுடைய எதிர்த்துவம், நம்மளுக்கு என்ன கஷ்டங்கள், வியாபாரம், முக்கிய படிப்பு, இது அனைத்துக்கும் உள்ள சத்துருவை எல்லாம் நிவாரணம் செய்வதற்கு ஒரு 7 செவ்வாய்க்கிழமை வந்து இங்கே முருகனுக்கும் வேலுக்கும் அர்ச்சனை பண்ணிக்கலாம். அதை மாதிரி பிரதி தேய்பிறை சஷ்டி, வளர்பிறை சஷ்டியில் வேலாயுதமூர்த்திக்கு அர்ச்சனை பண்ணிக்கலாம். அப்படிலாம் செஞ்சுட்டு வந்தாக்கா நம்மளுடைய கஷ்டங்கள் எல்லாம் குறையும். அதில் நிசர்தனமான பல பேர்கள் இந்த ஆலயத்தில் அந்த செயல்பாடுகளை செய்து நன்மை பெற்றிருக்கிறார்கள்.
கிருத்திகை, தேய்பிறை, வளர்பிறை, சஷ்டி, விசாகம், சித்திரை மாத பிரம்மோற்சவம், வைகாசி வசந்தோற்சவம், வைகாசி விசாகத்தில் 1008 சங்காபிஷேகம், ஆடிக்கிருத்திகை, ஆவணி பவித்ரோற்சவம், புரட்டாசியில் கஜவல்லிக்கு நவராத்திரி பூஜை இங்கு நடைபெறும். மலையின் மாகரன் சம்ஹாரம், வளர்பிறை பிரதோஷம் மக நட்சத்திரத்தில் நடக்கும்.
இந்த ஊருக்கு வருவதற்கு காஞ்சிபுரம் டு இளையனார்வேலூர் 86 என்கிற அரசாங்க பஸ் ஒன்று இயங்குகிறது. அதே போல் தனியார் பஸ் RK bus service என்று இளையனார்வேலூர் டு காஞ்சிபுரம், இந்த 2 பஸ்ஸுகளும் வாலாஜாபாத் வழியாக வந்து சேரும். செங்கல்பட்டிலிருந்து வருபவர்களாக இருந்தால் செங்கல்பட்டிலிருந்து வாலாஜாபாத் வந்து வாலாஜாபாத்திலிருந்து தான் இளையனார் வேலூருக்கு வர வேண்டும். உத்தரமேரூர் என்றால் உத்தரமேரூரிலிருந்து மாகரல் வந்து மாகரலிருந்து உள்ளே வரலாம். காஞ்சிபுரம் டு உத்தரமேரூர் அந்த கீழ் ரோடு என்கிற வழியாகவும் 2 பஸ்கள் இயங்குகிறது. 30 பிரசன்னா என்ற பஸ்கள் இயங்குகிறது. 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இருக்கும். காலையில் 5:30 பகல் 1:30 மணி வரையிலும் தொடர்ச்சியாக 1 மணி நேரத்துக்கு ஒரு பஸ் இயங்குகிறது. மதியம் 2 மணிக்கு மேலாக இரவு 7:30 மணிக்குள்ளாக ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பஸ்ஸுகள் இயங்கும்.